ஹாய், ஹலோ, வணக்கம். நான் thanjaithamizhachi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி செய்ய போகிற வீடியோ வந்து கிராஃப்ட் ஐட்டம் வேஸ்ட்டு ஜல்லடையை வச்சு நம்ம செய்ய போகிறோம். அந்த துருப்பிடிச்சி அங்கங்கே பேட்ச் பேட்சாக இத்து போயிருக்கும்ல, அதை வச்சு பண்ணுறோம். அதுக்கு தேவையானது கேஸ்கெட்டு, இதுதான் மெயினு ஜல்லடை. அப்புறம் உள்ள நம்ம கலர்ஸ்க்கு ஏற்ற மாரி beads. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி நம்ம அதில் ட்ரா பண்ணிக்கலாம். என்ன சீனரிஸும் இருக்குது. சீனரிஸ் வந்து நம்ம டைரெக்டாக போட முடியாதுங்கிறதுனால ஒரு துணியில் வரைஞ்சிட்டு இந்த சர்க்கிளில் வெட்டி துணியை அதில் ட்ரா பண்ணிவிட்டு அது மேலே போடணும். இன்றைக்கி போடுறது வந்து ஃபுல்லாக ஓட்டு தையல் தான். அடைப்பு அந்த ஒவ்வொரு ஃப்ளார் இருக்குதுல்ல, இந்த ஃப்ளாரு இது ஃபுல்லாகவே அடைப்பு தையல் மாரி போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த சர்க்கிளை வந்து எல்லோலால் ஃபினிஷ் பண்ணிக்குவோம். ஃபுல்லாகவே ஓட்டு தையல் தான். உள்ள எல்லோ கொடுத்துட்டு வெளியில் இந்த ஃப்ளவருக்கு வந்து வயலட் கொடுக்கலான் இருக்கேன் நான். ப்ளூ ஒன்று சீனரிஸ் ஒன்று செஞ்சுருக்கேன். அது வந்து கிளாத்தில் தான் கட் பண்ணி பண்ணேன். இது ஃப்ளவருங்கிறதுனால இது ட்ரா பண்ணி அப்படியே பண்ணலாம். ஃபுல்லாகவே அடைப்பு தையல் தான். அந்த ஒரு டிசைன் இப்போ எது போட்டிருக்கோமோ அதை வரைஞ்சிருந்தோன்னா அது ஃபுல்லாகவே ஒரு ஃப்ளவர் ஃபுல்லாகவே இந்த ஸ்டிச்சு தான் போடணும். ஃபுல்லாகவே அடைச்சி போட்டுட்டோன்னா ஃப்ளவர் கிடைக்கும். சென்டரில் வந்து ஒரு எல்லோ சர்க்கிள் வந்து ஃபுல்லாக இது ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம் சர்க்கிள். அடுத்தது வந்து பெட்டல், அது வந்து இந்த கலர் எடுத்திருக்கேன். அதுவும் டைரெக்டாகவே கொடுத்துடலாம், ஓட்டு தையல் கொடுக்காம. இதுக்கு வந்து அந்த பெட்டலில் விட்டு விட்டு எடுக்கணும். ஃப்ரண்ட்டில் போய் அதுக்கு பக்கத்துலேயே கொடுங்க. ஃபுல்லாக எடுத்தோன்னே நூலாகும் உள்ள விட்டு. அதுக்கு பக்கத்துலேயே போய் எடுத்து இந்த ஃப்ளவர் ஃபுல்லாகவே அடைச்சி கொடுத்துடணும். போன வீடியோஸில் பாரதிங்கிற மேம் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, வாஷ் பண்ணலாமான்னு. அந்த உள்ளன் மாலை. இப்போ நான் சொல்லிக்கிறேன். அது வந்து எல்லாமே என்கிட்ட இப்போ நான் செய்கிறது எல்லாமே வாஷபிள் தான். அந்த இது ஃபோம் ஷீட் மட்டும்தான் லேசாக துணியை வச்சு தொடச்சிக்கலாம், அழுக்கிற ஆகாதது. மற்றபடி இந்த உள்ளன் கிராஃப்ட்டு சாட்டின் ரிப்பன்லாம் வாஷபிள் தான் மேம். ஓகேவா? அது எப்படின்னா அரை பக்கெட் தண்ணியில் ஷாம்பு அரை பாக்கெட் கலந்துக்குங்க. சர்ஃபு அதெல்லாம் போட வேணாம். ஷாம்பு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை உள்ளே விட்டு ரொம்பலாம் கை விட்டு புளியெல்லாம் வேணாம். உள்ளே விட்டு ஒரு ட்ரா பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து வெளியில் எடுத்தாமே அழுக்கு போயிடும். இதில் வந்து ஃபுல்லாக அழுக்காகிறது வந்து இந்த ஃபேனுக்கு மேலெல்லாம் ஒட்டியிருக்கலாம், அதுமாரி தூசி தான் இந்த இதில் ஒட்டும் உள்ளன்ல. அதை ஷாம்பு வாட்டர் வச்சு இது பண்ணிடலாம், வாஷ் பண்ணிடலாம், சாயெல்லாம் போகாது. ஓகேவா ma'am? Thank you ma'am comments கேட்டதுக்கு thank you.
இந்த ஃப்ளார் முடிச்சிடும். இப்படி தான் ஃபுல்லாகவே முடிச்சுட்டு அடுத்தது இன்னொரு பெட்டல் போட்டால் தான் அந்த அடைப்பு தையல் எப்படி வரும்னு காமிக்கிறேன். பக்கத்தில் இருக்கிற இதையும் போட்டுருவோம். பெட்டல் போட்டுட்டோம்னா இது ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு நம்ம அடுத்தது வந்து எல்லோவில் இந்த காமிக்கிறேன். போட்டுட்டோமா? இன்னும் ஃபினிஷ் பண்ணலையா? இந்த பெட்டலுக்கு நடுவில், ரெண்டு பெட்டலுக்கு நடுவில் இந்த கேப்பை எப்போ ஃபில் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபுல்லாகவே அடைப்பு தையல் போட்டுடலாம். நான் போட்டிருக்கிறது என்னென்னா ஃபுல்லாகவே இது மாரி, அது பேர் என்ன, ஃபுல்லாக அடைச்சி காமிக்காமல் கேப் கேப்பாக கோடு கோடாகவே வரும் அந்த மாடலில். ஆனால் ஈவனாக இருக்கணும் அந்த கோடு வந்து. இந்த கோடு சொல்கிறேன்ல, இது வந்து ஒரே ஈவனாக இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது ஃபுல்லாகவே அடைச்சி காமிக்கிறோம். அது எப்படி இருக்கணும்னா அந்த இப்படி இருக்கும் ஃபுல்லாகவே. இது ஃபுல்லாகவே அடைப்பு தையல் தான் எல்லாமே. அந்த ஃப்ளாரை முடிச்சுட்டு அந்த எல்லோவில் காமிச்சிருந்தால இது வந்து ஒரே ஈவனாக இருக்கணும். இது கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா இது ஃபுல்லாகவே நம்ம இதை சுற்றிடலாம். பிளாக்கில் சுற்றலாம். நான் வந்து உள்ளே என்ன எடுத்துருக்கணும் அதை அதையே கொடுத்துட்டேன். இதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது வந்து இந்த கேஸ்கட்டில் சுற்றிட வேண்டியதுதான் ஃபுல்லாக. இதில் தான் அந்த இதை செட் பண்ண போகிறோம். ஜல்லடையில் செஞ்சுருக்கோம்ல இது டிசைன், அதை வந்து அந்த ஃப்ளார் வந்து இதில் விட்டு இது ஃபுல்லாகவே glue வச்சு ஒட்டிக்கலாம். அப்படியே கன் glue தேவையில்லை, அது வந்து அப்படியே கன் இதுமாரி தெரியும். இது அவ்வளோவா இதாக இருக்காது, உள்ளங்கிறதுனால இது ஒட்டிக்கும். இது ஃபுல்லாகவே கேஸ்கட் ஃபுல்லாகவே முடித்து சுற்றி எடுத்துட்டோன்னா இப்படி கிடைக்கும். ஓகேவா? இதில் நம்ம இதை அரேஞ்ச் பண்ணணும். இது கன் glue வச்சே ஒட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா இது தொங்குறதுக்காக, இதுலேருந்து தொங்குறதுக்காக மாலை செய்ய போகிறோம், நீல நீளமாக. அதுக்கு எப்படின்னா இந்த பீட் தான் தேவை. அதுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு குஞ்சத்தை முடிச்சுட்டு அந்த பீட் கோக்கிறதுக்கு முதல்ல குஞ்சம் ரெடி பண்ணுறோம். அது இந்த 4 விரலுக்கு நடுவில் ஒரு 25 சுற்று சுற்றிக்கிட்டோம்னா இந்த குஞ்சம் கிடைக்கும். 25 சுற்று சுற்றிட்டு இது என்ன பண்ணுறோன்னா இதுக்குள்ள அதே கலரில் உள்ள எடுத்து கன் glue வச்சே ஒட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா இது தொங்குறதுக்காக, இதுலேருந்து தொங்குறதுக்காக மாலை செய்ய போகிறோம் நீள நீளமாக. அதுக்கு எப்படின்னா இந்த பீட் தான் தேவை. அதுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு குஞ்சத்தை முடிச்சுட்டு அந்த பீட் கோக்கிறதுக்கு முதல்ல குஞ்சம் ரெடி பண்ணுறோம். அது இந்த 4 விரலுக்கு நடுவில் ஒரு 25 சுற்று சுற்றிக்கிட்டோம்னா இந்த குஞ்சம் கிடைக்கும். 25 சுற்று சுற்றிட்டு இதை என்ன பண்ணுறோன்னா இதுக்குள்ள அதே கலரில் உள்ள எடுத்து இதுக்குள்ள விட்டு முடிச்சு போட்டுருவோம். இப்படி இருக்கும். இதை என்ன பண்ணணும்னா இது ஒரு சின்ன தலை அளவுக்கு அளவு விட்டுட்டு இப்படி ஒரு குண்டா இதை முடிச்சுட்டு முடிச்சு போட்டுற வேண்டியதுதான். இந்த இதுமாரி கிடைக்கும். இது என்ன பண்ணுறோன்னா நாட் போட்டு எடுத்துட்டு இதில் தான் இப்போ பீட்லாம் கோக்கணும். அந்த ஜல்லடையிலேருந்து தொங்குறதுக்கு வி ஷேப்பில் தொங்கலாம், இல்லைன்னா ஈவனாக கூட தொங்கலாம். நான் வந்து வி ஷேப்பில் தான் தொங்க விட போகிறேன். ஒரு நாட் போட்டு எடுத்துட்டு இதில் என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு கோல்டு பிடிக்கும். உங்களுக்கு எப்படி கோக்கணுமோ அதை அந்த beads இது கோர்த்து முடிச்சதுக்கப்புறம் பிங்க் எடுப்போம். நம்ம ஸ்ட்ரா இது போட்டிருக்க மாதிரியே ஃப்ளார் கிடச்சிச்சு. இதை முடிச்சுட்டு அடுத்தது கோல்டு ரிங் போட்டுட்டு ப்ளூ வித்து பிங்க் எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாகவே நீளமாக இப்படி தான் கோத்துக்கணும். எப்படி பண்ண போகிறோம்னா இந்த இதில் இப்படி தொங்க விடுற மாதிரி இந்த இப்படி கிடைக்கும். நீள நீளமாக எடுத்து நம்ம கலர்ஸ்க்கு ஏற்ற மாரி கோர்த்து வச்சுக்கணும். கோர்த்துட்டு கோத்தது என்ன பண்ணுறோன்னா இந்த ஜல்லடையில் நீளமாக நம்ம எந்த அளவுக்கு கோக்குறோமோ இதில் தான் தொங்க விட போகிறோம். இதில் வந்து சென்ட்ரு பீஸ் எடுத்து சென்ட்ராக நமக்கு எவ்வளோ தேவையோ அதை நாட் போட்டுக்கணும்.
அதேமாரி எல்லா கலர்ஸையும் ஒன்று பிங்க்கு, ஒன்று க்ரீனு, ஒன்று வந்து வயலட்டு, அதேமாரி எடுத்திருக்கேன். மொத்தம் 5 குஞ்சு ரெடி பண்ணியிருந்தேன். இந்த இப்படி இருக்கும் மேம். இந்த பாருங்க, ஓகேவா? இந்த கோத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இந்த கோத்ததுக்கப்புறம் இதில் வந்து ஜல்லடையில் வந்து நம்ம செட் பண்ணியிருக்கோம். கன் glue வச்சு ஒட்டியிருக்கேன். இது கொஞ்சம் செட் ஆகட்டும். அதுங்காட்டி நம்ம கேஸ்கெட்டில் சுற்றி இருக்கோம்ல, இதில் வந்து கேஸ்கெட் மேலே கொஞ்சம் அழகுக்காக கோல்டு கலரை இப்படி ஃபுல்லாக அங்கங்கே விட்டு அந்த கலர் தெரிகிற மாரி ஒட்டிட்டு வந்துடணும். ஓகேவா? இது சொல்ல கோல்டு கலர் சுற்றினதுக்கப்புறம் இப்படி கிடைக்கும் நமக்கு. இதை என்ன பண்ண போகிறோம்னா, இதை ஒட்டியிருக்கோம்ல, அந்த beads எல்லாம் கோத்து ஒட்டியிருக்கோம்ல, அதில் இதை செட் பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இதெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த ஃபினிஷிங்க்கு எல்லாமே இதெல்லாம் ஒட்டிட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்படியே திருப்பிட வேண்டியதுதான். ஓகேவா? இந்த திருப்பிட்டு வால் ஹேங்கிங்கில் மாட்டி காமிக்கிறேன். இந்த கிளாத்தை ஒட்டினதுக்கப்புறம் இந்த ஹேங்கிங் இந்த இதை ரிங்கை ஒட்ட போகிறோம், கேஸ்கெட் ஒட்ட போகிறோம். அதுக்கு ஃபுல்லாக இதுதான் ஃபஸ்ட்டு கீழே தொங்குறதுனால இதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக அந்த மணியெல்லாம் இதில் மாட்டாமல் இருக்கிறதுக்காக இதை கொஞ்சம் ஃபுல்லாக கன் க்ளூவே நல்லா ஹீட்டாக வச்சு பண்ணோம்னா ஒட்டிக்கும். தீந்துருச்சா? ஆஹா, வெளியில் போயிடுச்சு. செம ஹீட்டாக இருக்குது போல இருக்குது. இது அப்படியே இதில் ஒட்டிட வேண்டியதான். இதை மட்டும் பார்க்கணும், இந்த மணியெல்லாம் மாட்டாமல். ஆஹா, அளவு மாற்றி ஒட்டிட்டேன்னா இது கொஞ்சம் செட் ஆகட்டும்.
கேஸ்கெட்டை ஒட்டி முடித்ததுக்கப்புறம் அதை தொங்க விடுறதுக்காக நமக்கு என்ன அளவோ அந்த அளவுக்கு அந்த ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு நாட் இதே கலர்லேயே கட் பண்ணி கன் glue வச்சு ஒட்டியிருக்கேன். வாங்க ஃபினிஷ் பண்ணியாச்சு. வாங்க மாட்டி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. ஒட்டி முடித்ததுக்கப்புறம் இந்தா இப்படி இருக்கும். இதில் வந்து நம்ம டிசைன் இது வந்து நான் வந்து அந்த கடை உள்ளன் கிடைக்கல, அதுக்காக நான் நூல் thread, இந்த எம்ப்ராய்டிங் thread தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குது? நம்ம இதில் டெக்கரேஷன் கூட பண்ணிக்கலாம். ஸ்டோன் வச்சு வந்து என்ன கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு செய்யலான் இருக்கேன். ஓகேவா? எப்படி இருக்குது? பிடிச்சிருக்க Like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணிடுங்க. Okay, bye.